Hello friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், என்னைக்கு நம்ம பல்லி, எலி, கரப்பான் பூச்சி இதெல்லாம் ஒரே இரவில் நம்ம எப்படி வீட்டை விட்டு துரத்தலாம் அப்படிங்கிற டிப்ஸு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த சொல்யூஷன் என்னன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நகை வெட்டும்போது வீட்டிலையே நீங்கள் வீட்டுக்குள்ளேயே நகம் வெட்டக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அது தெய்வத்துக்கு ஆகாது. நம்ம வெளியில் தான் அமர்ந்து நம்ம நகம் வெட்டணும். அந்த மாதிரி நகம் வெட்டும்போது கீழே தரையிலெல்லாம் நகம் கீழே விழுந்துருச்சுன்னா நம்ம அதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா என்னன்னு பார்க்கலாம் வாங்க. என்னென்னா, நீங்கள் நகை வெட்டி எடுத்துக்கோங்க. நகை வெட்டி எடுத்துட்டு நெயில் கட்டர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி செல்லோ டேப்பை கட் பண்ணி ரெண்டு கார்னர் பகுதியிலையும் நீங்கள் ஒட்டி விட்டுருங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. குழந்தைங்களுக்கும் இதே மாதிரி நீங்கள் சொல்லிக் கொடுங்க. ரொம்ப சூப்பராக அவங்களும் இதே மாதிரி க்ளீனாக நெயில் கட்டர் வச்சு அவங்களும் கட் பண்ணிவிட்டு டஸ்ட்பினில் எடுத்து போட்டுருவாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். நமக்கு க்ளீன் பண்ணுற வேலையும் மிச்சமாகும் ஃப்ரெண்ட்ஸ். நான் கட் பண்ணுற மாதிரியே ரெண்டு பக்கமும் கட் பண்ணி நீங்கள் ஒட்டி விட்டுருங்க. நான் பாருங்கள் சூப்பராக நான் ஒட்டி விட்டுட்டேன். இப்போ நெயில் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ கீழே செதறாமல் கரெக்டாக அந்த நெயில் கட்டர் உள்ளாரையே தான் இருக்கும். நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணி டஸ்ட்பினில் இதை எடுத்து போட்டுடலாம். இப்போ பாருங்கள், அந்த நெயில் கட்டர் உள்ளாரையே தான் நம்ம வெட்டின நகம் இருக்குது. இப்போ நம்ம இதை ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இந்த மெத்தடு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா இந்த டிப்புக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு சைடுமே நம்ம எடுத்துட்டோம். இப்போது நம்ம நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான டிப்ஸு. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதுதான் எலி, பல்லி இதெல்லாம் விரட்டுறதுக்கான டிப்ஸு. இப்போ இந்த பவுலில் ஒரே ஒரு பாக்கெட் ஷாம்பு நீங்கள் கட் பண்ணி போட்டுருங்க. ஒரு ஸ்பூன் ஷாம்பு நம்ம இந்த பவுலில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஷாம்பு கூட இன்னும் ரெண்டு பொருள் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதுவும் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பாக்கெட் ஷாம்பு நம்ம பவுலில் ஆட் பண்ணிட்டோம். இந்த சொல்யூஷனை நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எலி, பல்லி, கரப்பான் பூச்சி எதுவுமே உங்கள் வீட்டு பக்கம் திரும்பி கூட பார்க்காது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் கேரட்லாம் நான் வாங்கி வச்சுருந்தேன், அதெல்லாம் கடித்து வச்சிடுச்சு. கம்ப்யூட்டர் ஒயரும் பின்னாடிலாம் கடிக்கும். அந்த மாதிரி எலியே வராமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம இந்த டிப்ஸ் ரெடி பண்ணுறோம். எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செகண்டு என்ன ஆட் பண்ணியிருக்கோன்னா பேக்கிங் பவுடர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே dettol ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பாக்கெட் ஷாம்பு, ஒரு ஸ்பூன் dettol, ஒரு ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா. நெக்ஸ்ட்டு இது கூட மெயினாக இன்னொரு முக்கியமான பொருள் ஆட் பண்ண போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வினிகர் ஃப்ரெண்ட்ஸ். வினிகர் தான் 2 மூடி ஆட் பண்ணிக்கிறேன் இதில். இது மூணும் நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் கலந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எலி தொல்லை பயங்கரமாக இருந்தது. எலி, பல்லி குட்டி போட்டு ஏகப்பட்ட பல்லி எல்லாம் நிறைய இருந்தது. எல்லாமே இந்த சொல்யூஷனை நான் ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். அதுக்கும் பின்னாடி எங்கள் வீட்டில் அந்த தொல்லையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே ஒரு ஆஃப் டம்ளர் அளவு நார்மல் வாட்டர் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எப்படி நல்லா க்ரீமியாக அந்த டெக்ஸ்சரில் பார்க்கும்போது எப்படி நல்லா நுரைச்சி பொங்கி வருது பாருங்கள். இது கூட அதிகமாக தண்ணி ஆட் பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன டீ டம்ளரில் ஒரு ஆஃப் டம்ளர் மட்டும் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணி கலந்து கொடுங்க. அதிகமாக தண்ணி விட்டு கலந்திங்கன்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்காது. அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஆஃப் டம்ளர் அளவு தண்ணி இதில் கலந்துக்கலாம். தண்ணி கலந்துட்டு மறுபடியும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டில் ஸ்ப்ரே பாட்டில் வச்சுருந்தீங்கன்னா ஸ்ப்ரே பாட்டிலில் இந்த லிக்யூடை நீங்கள் இந்த லிக்யூடை இதில் நீங்கள் மாற்றி எடுத்துக்கோங்க.
நான் இப்போ லிக்யூடை பாட்டிலில் நான் மாற்றிட்டேன். இப்போது நம்ம இந்த லிக்யூடை நம்ம எங்கெங்கே ஸ்ப்ரே பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த லிக்யூடு வந்து நம்ம கதவு ஓரங்கள், ஜன்னல் பகுதியில், நம்ம கிச்சன் சிங்க்கில், சாமி கபோர்டு, சாமிலாம் வச்சுருப்போம் இல்லையா, சாமி கபோர்டில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். கம்ப்யூட்டருக்கும் பின்பகுதியில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி அந்த ஸ்ப்ரே பண்ண முடியாத இடத்துலலாம் இன்னொரு ஐடியா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அது என்னன்னு பார்க்கலாம். அந்த மாதிரி இடங்கள்லாம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாம் பறந்து போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஒரு காட்டன் கிளாத் இருந்தால் சின்னதாக எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து இதை நாலாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஸ்ப்ரே பண்ண முடியாத இடத்துல இது மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இந்த பேப்பரை நம்ம மடித்து அந்த இடத்துல எலி, பல்லி, கரப்பான் பூச்சி இதெல்லாம் வர இடத்துல நீங்கள் அந்த இடுக்குகளில் வச்சுருந்தீங்க எதுவுமே வராது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் புக்ஸ் எல்லாம் செல்ஃபில் வச்சுருப்பீங்க, அதில் வந்து நம்மளால் ஸ்ப்ரே பண்ண முடியாது. அந்த மாதிரி புக்ஸு வச்சு அடுக்கி வச்சுருக்க நீங்கள் கபோர்ட்லேயும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி தான் நான் 4 கட் பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். நான் இது எங்கெங்கே வைக்கிறேன் அப்படின்னா, பீரோ கடியில் நான் வைக்கிறேன், சாமி கபோர்டு கடியிலையும் நான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணுற சிஸ்டம் பின்னாடி அந்த எலிலாம் வந்து அந்த ஒயர்லாம் கட் பண்ணி விட்டுரும். அதுக்கும் பின்னாடியும் நான் இந்த மாதிரி தான் வச்சேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போது பீரோ அடியில் தான் நான் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு கம்ப்யூட்ரு பக்கத்தில் பின்பகுதியில் நான் வச்சுருக்கேன். இங்கேயும் நம்ம ஒரு சீட் வச்சிடலாம். இந்த வாசனை பல்லி, எறும்பு, கரப்பான் பூச்சி இதுக்கெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. அதனால கண்டிப்பாக தலை தெறிக்க ஓடிரும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு சாமி கபோர்டு கீழ்ப்பகுதியிலையும் நம்ம இந்த சீட்டை நம்ம வச்சிடலாம்.
நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான டிப்ஸு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ரொம்ப நாளாக இந்த பூரி கட்டை நான் யூஸ் பண்ணாமலே வச்சுருந்தேன். அதனால் துரு பிடிச்சிடுச்சு. இந்த துரு பிடிச்ச இந்த பூரி கட்டையை நம்ம எவ்வளோ சூப்பராக ஈஸியாக நல்லா க்ளீன் பண்ணலாம் ஒரு 5 நிமிஷத்தில் அப்படின்னு பார்க்கலாம். இது மேலே ஒரு ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா தூவி விட்டுருங்க. பேக்கிங் சோடா போட்டுட்டு அது மேலே வினிகர் ஒரு ஸ்பூன் ஊற்றி விடுங்க. வினிகர் ஊற்றி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. 5 மினிட்ஸ் கழித்து நம்ம க்ளீன் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சுடுங்க. 5 மினிட்ஸ் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இதை க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் ரொம்ப நாள் அப்படியே யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் துருக்கரெல்லாம் பிடிச்சிடும். நான் ஒரு 5 நிமிஷம் கழித்து நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு காட்டன் டவல் வச்சு நீங்கள் ஈரத்தெல்லாம் தொடச்சிட்டு இதில் ஆயில் அப்ளை பண்ணி ஒரு கவரில் வச்சுட்டிங்கன்னா அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, எல்லா டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.